ஆண்டவராகி ஏசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நற்புதமான பயணத்திற்குள்ளாய் எங்கள் அன்போடு அழைக்கின்றேன் நம்முடைய வாழ்க்கையில சில வேதத்தின் ரகசியங்களை அறிந்து தெரிந்து புரிந்து கொண்டால் வெற்றியாய் சாட்சி வாழ முடியுமே ஆண்டவர் அழகாய் சொல்லுகிறார் இன்றைக்கு எப்பொழுதுமே பாருங்களேன் ஒரு பயத்தோடு நடக்க வேண்டியது இல்லையா ஒரு பயம் ஒரு திகில் ஒரு கலக்கம் என்ன நடக்குமோ எப்படி நடக்குமோ ஏது நடக்குமோ இல்லையா ஒரு சின்ன பிரச்சனை வந்தா எண்டு வருலும் யோசிக்க வேண்டியது நீ கவலைப்படாதீங்க உங்களுடைய காலங்கள் கத்தருடைய கைகள் இல்லை ஹலோ ஆண்டவர் செய்யற சில காரியத்தை பாருங்களேன் ஆண்டவர் சிலவற்றை எப்படி மாற்றுவார் தெரியுங்களா பயங்கரமான பஞ்சம் தலைவிரித்து ஆடுகிற நேரத்துல இரண்டு ராஜாக்கள் ஏழு ஆறை வாசிக்கும் பொழுது ஒரே நாளில் கொடிய பஞ்சத்திலிருந்து விடுதலை கொடுத்தார் ஹால லொய்யா உங்களை வாட்டி வதைக்கிற கொடிய பஞ்சமா இருக்கலாம் மன கஷ்டமா இருக்கலாம் போராட்டமா இருக்கலாம் இன்று விடுதலை உண்டு ஆமேன் ஆமேன் சொல்லுவோம் ஆம நாலு அளவையா அவ பாருங்களேன் அதான் சொல்றாரு ரெண்டு ராஜாக்கள் ஆறு இருபத்தஞ்சு முப்பத வாசிக்கும் பொழுது கர்த்தர் ஒரு யுத்த சத்தத்தின் இறைச்சலை கொண்டு சத்திருக்களை விரை விரட்டி அடுத்து பஞ்சத்தை மாற்றி போட்டார் நம்முடைய வாழ்க்கையில எப்படி நடக்கும் ஏது நடக்கும் யோசிக்க வேணாம் நீங்க அந்த கர்த்தருடைய கையில விட்டுட்டீங்கன்னா ஒரு சத்தத்தின் இறைச்சலை வைத்து ஒரு பஞ்சத்தை மாற்றக்கூடியமானால் அவரை துதித்து கொண்டிருக்கிற நம்முடைய வாழ்க்கையிலே மாறாமல் இருக்குமோ கஷ்டங்கள் அல லுய்யா மாறாமல் இருக்குமோ நஷ்டங்கள் தைரியமா இருங்க சந்தோஷமா இருங்க கர்த்தரை துதிக்கும் துதியிலே மகா பெரிய வல்லமை உண்டு கர்த்தரை துதிக்கும் பொழுது துதிகளின் மத்தியில வாசம் பண்ணுகிற ஆண்டவர் இறங்கி வருகிறார் ஹா துதிக்கும் பொழுது பெரிய விடுதலை குண்டு துதிக்க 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 அபிஷேகம் வல்லமை கிருபை இறங்கி வருகிறது கர்த்தர் மனிதனை சிருஷ்டித்த நோக்கமே அவரை துதிக்கும்படியாய் நாற்பத்தி மூன்று இருபத்தி ஒன்று ஏச சொல்லுகிறது இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன் இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் நம்ம அவருடைய துதியை சொல்லி வரோமா நம்ம சுய புராணம் சொந்த புராணம் சொந்த பேரு புகழு பட்டம் படிப்பு அந்தஸ்து நம்மளுடைய பலம் காரு பங்களா விட சொல்றோம் எதை சொல்றோம் எங்கன்னா உங்களுக்கு நேரம் கிடைச்சா உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஜீவனுள்ள ஆண்டவருடைய நாமத்தை சொல்லி மகிமைப்படுத்த வேண்டுமே தவி தவிர சொந்த புராணத்தை அல்ல கர்த்தர் என்னை தாழ்வில நினைத்தவர் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த தாவிதை இஸ்ரேவேலின் ராஜாவாக உயர்த்த கூடுமானால் அவரை நம்பி இருக்கிற உன்னுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் உனக்கு பெரிய காரணம் செய்ய முடியும் அதாங்க விசுவாசம் இந்த துதிக்க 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 அற்புதம் அடையாளம் பின்தொடருமே சில துதிக்க மாட்டாங்க யார் அவங்க தெரியுமா ஏசாயா முப்பத்தி எட்டு பயனெட்டு சொல்லுகிறது பாதாளம் கர்த்தரை துதிப்பதில்லை அவரை போற்றுவதில்லை அவ்வளவுதான் அங்க துதி இல்லைல்ல பாருங்க சங்கீதம் முப்பது எட்டு சொல்லுகிறது புழுதி கர்த்தரை துதிப்பதில்லை அவரது சத்தியங்களை அறிவிப்பதில்லை நூத்தி பதினைந்து பதினேழு சங்கீதம் சொல்லுகிறது மறித்தவருளம் மௌனத்தில் இறங்குகிற அனைவரும் கர்த்தரை துதியார்கள் அதான்

துதிப்பான்லூய்யா எனக்கு ஜீவனை கொடுத்து சந்தோஷ சமாதானத்தை கொடுத்து குடும்பத்தை கொடுத்து பிள்ளைகளை கொடுத்து எல்லா விதமான நல்ல சமுதாயம் நல்ல பிரதம மந்திரி நல்ல முதல் மந்திரி நல்ல நாடை சோத்ரம் என்று கர்த்தர் இன்னும் நன்மைகளை மூடுவோம் அப்பா சோத்ரம் ஆண்டவர துதிகளின் மத்தியில் வாசமா இருப்பவர் இந்த நாளிலே கர்த்தாவே பிள்ளைகள் மனதார துதித்தால் கூட உள்ளத்துல பெரிய பாரம் உண்டு ஆண்டவரே பல கஷ்ட நஷ்ட போராட்டங்கள் உண்டு அதை மாற்றி வீராக துதியின் வல்லமையை ருசி பார்க்கட்டும் ராஜா சாட்சியா நிறுத்துங்க தடைகளை முறுத்து போடுங்க ஏசு கிறிஸ்துவின் உயிர் திறந்த வளம் நாமத்தான என் செய்ய செய்யும்படியாய் உடனே பாத வழியிலே தாழ்மையாய் ஒப்பு கொடுத்து ஜபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீ உள்ள நலப்பிதாவே ஆமேன் ஆமே கர்த்தவனை ஆசியர் வதிப்பாராக